தமிழக சட்டமன்ற பேரவை தேர்தலை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்கள் மற்றும் தோழமை கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். தி.மு.க உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் சுயநலக் கொள்கை, மக்கள் விரோத போக்கை சுட்டிக்காட்டியும், ஏழை எளியோருக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் விளக்கமாக எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதி இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும், ஆற்றல் இருக்க வேண்டும். எதிர்கட்சி தலைவராக இருந்து எதையும் சாதிக்காதவர் முதலமைச்சர் வேட்பாளர் எதை சாதிக்க போகிறார்? இவங்களை பத்தி பேச வேண்டாம் நினைச்ச கூட பேசணும். எதற்காக சொல்கிறேன் என்றால், தொலைநோக்கு சிந்தனையோடு மக்களை பற்றி சிந்தித்து அணு அணுவாக சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை சிந்தித்து செயல்படுகிற முதல்வர் தான் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி அவர்கள். ஆகவேதான் சொன்னேன், தமிழகத்தில் இருக்கின்ற ஒரே ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள் என்று. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறார்கள். மிக்சி கிரைண்டர் ஃபேன் தான் கொடுத்திருக்காங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்திருக்காங்களா? கொடுத்திருக்காங்களா? மக பேருக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்தாங்களா? ஆக சொன்னதை செய்திருக்கிறார்கள், சொல்லாததையும் செய்திருக்கிறார்கள்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களைப் போல தமிழ்நாட்டை நிர்வாக திறமையோடு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் வேறு யாருமே கிடையாது என்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருக்கிறது. மின்சாரத்துறையை சீரமைத்திருக்கின்றார்கள். எவ்வளவோ நலத்திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திற்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வளமான தமிழகம், வலிமையான தமிழகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கொள்கையுடன் அல்லும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் மீண்டும் தொடர வேண்டும்.
திரு கருணாநிதியும் ஒண்ணு செஞ்சிருக்கார். என்ன தெரியுமா? முதல்வராக இருந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரம் மூலம் லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் செஞ்சிருக்கார். ஒரு முதல்வர் எப்படி இப்படி இவ்வளவு பெரிய தொகையை ஊழல் செஞ்சிருக்காருன்னு எல்லாரும் அதிசயப்பட்டு பாக்குறாங்க. இந்த மாதிரி வேலை தான் அவரால் செய்ய முடியும். ஏன்னா அவருடைய குடும்பம் ஆலமரம் மாதிரி பறந்து விரிஞ்ச குடும்பம். அவங்களுக்கெல்லாம் சொத்து சேர்க்கறதுக்கே அவர் சரியா இருக்கும். நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுக்கு யார் இருக்காங்க சொல்லுங்க? அவங்க குடும்பமா, தன்னுடைய சொந்தமா, பந்தமா, உறவா நினைக்கிறதெல்லாம் பொதுமக்களாகிய உங்களுக்கு உங்களை தான். தமிழகத்துல உள்ள ஒத்த ஒத்தருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடியது நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தான். அவங்களுக்கு உங்கள் அனைவரது வாக்குகளையும் இரட்டை இலை சின்னத்தில் அளித்து அம்மாவுக்கு இத்தனை எத்தனையோ வெற்றிகள் கிடைச்சிருந்தாலும் இந்த தடவை கிடைக்கக்கூடிய வெற்றி அந்த வெற்றி மகுடத்துல தனியா ஜொலிக்கக்கூடிய ஒரு பெரிய வைரமா இருக்கணும்.
அம்மா அவர்களுடைய ஆட்சி இந்த தமிழகத்தை தொடர்ந்து நடைபெற வேண்டும். யோசித்து பாருங்கள் வாக்காளர் பெருமக்களே, குடும்ப அட்டை பயன்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் விலையில்லாத மொபைல் தொலைபேசி இணைப்பு அம்மா அவர்கள் கொடுக்க போறாங்க. எல்லார் கையிலும் மொபைல் இணைப்பு இருக்க போகிறது. இந்த கருணாநிதி டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தினால ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் சுருக்கினாரே தவிர மக்களுடைய பயன்பாட்டுக்காக ஏதாவது செஞ்சாரா? அம்மா அவர்கள் அரசு கேபிள் டிவி உபயோகிப்பாளர்களுக்கு விலையில்லாத செட்டாப் பாக்ஸ் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஏழை மக்கள் எல்லாம் நினைத்து கூட பார்க்காத எண்ணற்ற நலத்திட்டங்களை அம்மா அவர்கள் போன தடவை ஆட்சியில லேப்டாப் வழங்கினார்கள். மடிக்கணினி வழங்கி ஒரு ஏழை மாணவன் குக்கிராமத்திலே இருந்து ஐஏஎஸ் பரீட்சைக்கு தேர்வானவன் சொல்கிறான், அம்மா அவர்கள் தந்த மடிக்கணினி மூலம் நான் இன்டர்நெட்டை டவுன்லோட் செய்து உலக அறிவை வளர்த்துக் கொண்டு அதன் மூலம் ஐஏஎஸ் பாஸ் பண்ணேன் என்றார். இந்த தேர்தல் அறிக்கையிலே அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மாணவர்களுக்கு மடிக்கணினி மட்டுமல்ல அந்த இணைய இணைப்பையும் அம்மா அவர்கள் வழங்க இருக்கிறார்கள்.
புதுச்சேரி மாநிலத்தை தனி மாநில அந்தஸ்து வாங்கி கொடுப்பேன் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா இங்க புதுச்சேரிக்கு ஒரு தனியாக ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பேன் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உயர் நீதிமன்ற கிளை புதுச்சேரியில் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட் எல்லாமே இங்க வரப்போகுது. அம்மாவுடைய ஆட்சி மலரப்போவது உறுதி. தமிழ்நாடு பூரா சுத்தி பார்த்துட்டு வர்றேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக மாபெரும் வெற்றி பெறப்போகுது தமிழ்நாட்டில். அதே போல புதுச்சேரியிலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றி பெறப்போவது உறுதி, உறுதி, உறுதி. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.